ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முட்டையும் உருளைக்கிழங்கு வச்சு அவியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா தண்ணி கொதிக்க வச்சு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி மூணு உருளைக்கிழங்கு நீள வாக்கில் கட் பண்ணி நல்லா வேக விட்டுங்க. அரைக்கணும். அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, பின்ன சின்ன வெங்காயம், நாலஞ்சு வெங்காயம், பின்ன காரத்துக்கு மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் பொடி ஆட் பண்ண நான் மறந்துட்டேன், அதையும் சேர்த்து வச்சு நல்லா கொர கொரன்னு தண்ணி இல்லாமல் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு தண்ணியெலாம் வற்றும் போது இந்த கலவை இது கூட ஆட் பண்ணி தேங்காய் கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. லேசாக கொதி வந்தால் போதும். அதுக்கப்புறம் முட்டை வேக வச்சுருக்கேன். வெ வெந்த முட்டையை நம்ம நீளவாக்கில் கட் பண்ணிவிட்டு இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா முட்டை ஒன்றும் உடையாமல் இந்த மாதிரி லேசாக கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிறையா தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. ஊற்றிட்டு சுடு சுடு நல்லா பரிமாறுங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை தூவி இது சாப்பாட்டுக்கோ இல்லாட்டி சப்பாத்திக்கோ நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இனி அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோட பார்க்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.